அரை nellikai, star gooseberry, நாட்டு nellikai, சீமை nellikai, ஃபில்லாந்தஸ் அஸ்டஸ்னு சொல்ற இந்த nellikai நிறைய சத்துக்கள் இருக்கிற ஆரோக்கியமான பழம். இந்த மரம் பொதுவா வருஷத்துக்கு ரெண்டு தடவை பூத்து காய்க்கும். பூக்கள் பூக்கும் அதே நேரத்துல பழங்களும் தோன்றுங்கிறதுனால பழங்கள் வருஷம் முழுவதும் காய்த்திருக்கும். விட்டமின் சி அதிகமா இருக்கிற இந்த nellikai சர்க்கரை நோய், அம்னீஷியா, ஆஸ்மா, பைல்ஸ், சிறுநீரகக்கல், ரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு மருந்தாகவும் கேன்சர், பாக்டீரியா தொற்றை எதிர்ப்பதற்கும் பயன்படுது. எடையை குறைக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இதய ஆரோக்கியத்துக்கும் நல்ல செரிமானத்துக்கும் பயன்படுது. இதன் இலைகளும் வேர்களும் பாம்பு கடிக்கு மருந்தா பயன்படுது. விட்டமின் சி இருக்கிறதால ஸ்கின் கிரீம் தயாரிக்கிறதுக்கும் இந்த nellikai யை யூஸ் பண்றாங்க. கிராமத்துல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி nellikai, மாங்காய் இதெல்லாம் தான் ஸ்நாக்ஸே. எங்கேயாவது விளையாட போகும்போது இதை மரத்துல பார்த்தாங்கன்னா இதை பறிச்சு வச்சு ஒன்னா உட்காந்து மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு சாப்பிடுறது அவங்களுக்கு ரொம்ப ஜாலியான ஒரு விஷயம். இந்த nellikai யை எங்க பார்த்தாலும் மரத்து மேல ஏறி அவங்க பறிச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒன்னா உட்காந்து சாப்பிடுறதுல ரொம்ப ஜாலியா இருக்கும். நீங்க சின்ன வயசுல இந்த மாதிரி ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கீங்களா?